காவி உடைக்குள் ஒளிந்துள்ள பௌத்த பேரினவாதம். அரசை ஆட்டம் காண வைத்த புத்த பெருமான். நடந்தது என்ன? மூவின மக்கள் வாழும் இலங்கை தீவில் வரலாற்று சான்றுகளும் கல்வெட்டுகளும் தமது இருப்பை ஆங்காங்கே உணர்த்தி வரும் வேளையில் பெரும்பான்மை என்ற போர்வையில் பௌத்தத்தை மையப்படுத்தி நிறைவேற்று அதிகாரம் கொண்டவர்களின் பதவிகளையே இன்று ஆட்டம் காண வைக்கின்றனர் பௌத்த துறவிகள். புத்த சாசன அமைச்சினால் மதத்திற்கும் மதம் சார்ந்தவர்களுக்கும் ஒதுக்கப்படும் நிதிகள் போதவில்லை என கூறி திலக் பெரேரா என்பவருக்கு கோப்பிக்கடை வைப்பதற்கு 127 சதுர அடி நிலம் வழங்கப்பட்டது. நாளடைவில் 400 சதுர அடி கடை ஆரம்பிக்கப்பட்டு கடையில் நல்ல வியாபாரமும் நடைபெற்றது. இதன் மூலம் விகாரைக்கும் ஒரு பங்கு வழங்கப்பட்டு வந்தது. இவ்வாறான நிலையில் இந்த கட்டடம் தொடர்பில் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் மேற்கொண்ட ஆய்வில் இது ஒரு சட்டவிரோத கட்டடம், இதற்கு இந்தளவில் நடத்துவதற்கு அனுமதி இல்லை, எனவே இதனை அகற்ற வேண்டும் என முடிவெடுத்து திலக் பெரேராக்கு கடைசி காலக்கெடு வழங்கப்பட்டது நவம்பர் மாதம் 14ஆம் திகதி. நவம்பர் மாதம் 14ஆம் திகதி ஒரு வெள்ளிக்கிழமை. கடை வழமை போல் நடைபெற்றது. அடுத்து வரும் 2 நாட்களும் விடுமுறை நாட்கள், நீதிமன்றம் இயங்கப் போவதில்லை என்ற எத்தனிப்பிலும் பௌத்த பிக்குவின் ஆதரவுடனும் இக்கடை தொடர்ந்தது. ஆனாலும் வெள்ளிக்கிழமை காலக்கெடு நிறைவுற்று மறுநாள் இரகசிய ஆயத்தங்கள் இடம்பெற்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் சட்டவிரோத கட்டடத்துக்கான அடிக்கல் நாட்டப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை இரவு புத்த பகவான் புனர்நிர்மாணம் செய்யப்பட்ட முழு ஆயத்தங்களும் இடம்பெற்றது. 3 அடி புத்த பகவானும் எடுத்து வரப்பட்ட போதுதான் போலீசாருக்கும் அங்கு குழுமியிருந்த பொதுமக்கள் மற்றும் பௌத்த துறவிகளுக்கும் இடையில் வாக்குவாதம் முற்றி தள்ளு முள்ளு நடைபெற்ற பொழுது பௌத்த மதகுரு ஒருவர் போலீசாரின் கன்னத்தில் ஓங்கி அறைந்துவிட்டு இன்று போலீசாரால் தனக்கு அநீதி ஏற்பட்டு விட்டதாக கூறி திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுதான் கதை சுருக்கம். 127 சதுர அடி கடைக்கு தற்காலிக அனுமதி வழங்கப்பட்டும் 400 சதுர அடியாக கட்டியது திலக் பெரேராவின் தவறு. இதற்கப்பால் கடந்த வருடம் ஜூன் மாதம் மாநகர சபையால் 127 சதுர அடி கடைக்கு தற்காலிக அனுமதி வழங்கப்பட்டும் 400 சதுர அடியாக கூட்டி கட்டியது திலக் பெரேராவின் தவறு. இதற்கப்பால் கடந்த வருடம் ஜூன் மாதம் மாநகர சபையில் இந்த சட்டவிரோத கட்டடத்துக்கு வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. இவை இரண்டு வலுவான காரணங்கள் உள்ள போதிலும் அதனை மூடி மறைக்க 3 அடி புத்த பெருமானை களமிறக்கியதுதான் வேதனையான விடயம்.
2014ஆம் ஆண்டு அன்றைய ஜனாதிபதியால் விகாரைக்கு வழங்கிய காணி போதாது, ஒரு ஏக்கர் என்றாலும் வேணுமென்று புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய நவீனகால ஐபோனுடன் ஞானசார தேரர் சம்பவ இடத்துக்கு சென்று நடத்திய நாடகம்தான் இன்று ஒரு பூதாகரமாக்கப்பட்டுவிட்டது. யார் இந்த ஞானசார தேரர்? இனங்களுக்கும் மதங்களுக்கும் இடையே நல்லுறவை சீர்குலைக்க முற்பட்டு 4 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டு பின்னாளில் பிணையில் வெளிவந்து இறுதியில் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் இருப்பவர்தான் இந்த ஞானசார தேரர். இனவாதி என்று பலராலும் பேசப்படும் இவர் இரவோடு இரவாக திருகோணமலைக்கு போய் அங்குள்ள சாதாரண மக்களையும் இனவாதிகளாக்க மூளைச்சலவை செய்தவர்தான் இந்த ஞானசார தேரர். ராஜபக்சக்களுடைய விசுவாசியான ஞானசார தேரர் எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறும் நுகேகொடை பேரணிக்கு களம் அமைக்கத்தான் திருகோணமலைக்கு சென்றாரோ தெரியவில்லை. இவ்வாறான காவியுடை பேரினவாதிகள் இன்று புத்த பெருமானை வைத்து அரசியல் செய்ய துணிந்ததுதான் கவலையான விடயம். ஒரு காலத்தில் இது ஒரு பௌத்த நாடு என்றார்கள். பின்னாளில் பௌத்தர்கள் வாழும்போது வந்த வந்தேறி குடிகள் தமிழர் என்றார்கள். தொடர்ந்து யுத்தத்தை காரணம் காட்டி தமிழர்கள் எல்லோரும் புலி பயங்கரவாதி என்றார்கள். அத்தனையும் ஓய்ந்த பின் இன்று புத்தரை களமிறக்கி இருக்கிறார்கள். பாவம் புத்த பகவான். அமைதியும் சாந்தமும் கொண்ட மனித கடவுளை இன்று குற்றவாளிகளை ஏற்றும் போலீஸ் வண்டியில் ஏற்றிச் சென்றார்கள். மறுநாள் அதே வண்டியில் எடுத்து வந்து மதச் சடங்கும் இல்லை, அனுஷ்டானமும் இல்லை, பிரித்து மோதவில்லை. கலந்து கொண்ட பௌத்த துறவிகள் ஒவ்வொருவரும் ஒரு கையடக்க தொலைபேசியில் படமெடுக்க புத்த பகவான் தற்காலிக கூடாரத்தில் நிரந்தரமாக அமர்த்தப்பட்டு விட்டார். இனி அவரை எவராலும் அசைக்க முடியாது. காலப்போக்கில் இவருக்கான விகாரை விஸ்தரிப்பில் எத்தனை பேரின் காணிகள் சுவீகரிக்கப்பட போகிறதோ தெரியவில்லை. பௌத்த பேரினவாதத்தை பொறுத்தவரை இது வளர எடுத்த காலத்திலும் பார்க்க அதனை இல்லாதொழிக்க எவ்வளவு காலம் வேண்டுமோ தெரியவில்லை. NPP அரசை பொறுத்தவரை தனக்கும் நோகாமல் சிறுபான்மையினரையும் நோகடிக்காமல் கொண்டு செல்வது மிக கடினமானது. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம் நகர்வுகள் எவ்வாறு அமையும் என்று.